Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய அறிவியல் செய்திகளில் சவூதி அரேபிய பாலைவனத்தில் படர்ந்த மிகப்பெரிய பனிப்பொழிவு. காலநிலை மாற்றங்கள் ஏராளமான அறிவியல் அதிசயங்களை தோற்றுவிக்குது. அந்த அதிசயங்கள் அபாயகரமாக கூட மாறலாம். அப்படி ஒரு அதிசயமான கடும் பாலைவனமான சவுதி அரேபியாவில் பனிமழையாக பொழிய தொடங்கியுள்ளது. சுட்டெரிக்கும் வெயிலும் தகிக்கும் கடு சுடுமணலும் நிறைந்த சவுதி அரேபியாவின் பாலைவனங்கள் இன்று சுவிட்சர்லாந்தை போல பனி போர்த்திய பிரதேசமாக மாறி வருது. கடந்த முப்பது ஆண்டுகள்ல இல்லாத அளவிற்கு இந்த வருடம் அதிக அளவில் பனிப்பொழிவை சவுதி அரேபியா பாலைவனம் அனுபவித்து வருது. கடந்த ஆண்டு அரேபியாவின் அல் ஜாஃப் பகுதியின் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் பெய்த கடும் பனி இந்த ஆண்டு மற்ற பகுதிகளுக்கும் பரவியுள்ளதை. வறண்ட வானிலை கொண்ட நிலப்பரப்பாக காணப்படும் அல் ஜாஃப் மலையின் உட்புறம் பாலைவனங்கள் வரலாற்றில் இதுவரை கண்டிராத அளவிற்கு பனிப்பொழிவை சந்தித்து இருக்கலாம். வறண்ட மணல் குன்றுகளாக காட்சியளித்த பகுதிகள் இப்போது பனிப்பகுதிகளாக மாறியுள்ளது. வெள்ளை பனிகளுக்கு மத்தியில ஒட்டகங்களும் பாலைவன விலங்குகளும் காணப்படுவது இயற்கையின் விசித்திரங்களில் ஒன்று. ஒட்டகம் பாலைவனத்தில் மட்டுமல்ல, பனியிலும் வாழும் அளவிற்கு உடல் தகவமைப்பை கொண்டது. கடும் பனிப்பொழிவுகளை தபுக், ஜபல் அல்லாஸ், ஹைல் போன்ற சவுதியின் வடகிழக்கு பகுதியில் மட்டுமின்றி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எல்லையோர மணற்குன்றுகளும் வரை பரவி இருக்குதான். நாம இதை மேலும் பார்க்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நேற்று வரை வெயிலில் தகித்த பாலைவனம் இன்று பனியில் உறைந்து கிடப்பது இயற்கையின் ஒரு அழகான அதிசயம் மட்டுமல்ல, அது மனித குலத்திற்கு இயற்கை விடுத்திருக்கும் ஒரு மெல்லிய எச்சரிக்கையும் கூட. சுட்டெரிக்கும் வெயில், கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பரன் பறந்து விரிந்த மணல் பரப்புகள். இதுதான் சவுதி அரேபியா என்றவுடன் நம் நினைவுக்கு வரும். ஆனால் இப்போது அந்த பிம்பம் அப்படியே தலைகீழாக மாறி இருக்குதான். சவுதி அரேபியாவின் சில பகுதிகள் இப்போது சுவிட்சர்லாந்தை போல வெண் போர்வை போர்த்தியது போல அழகாக காட்சியளிக்குது. சவுதியின் வடக்கு பகுதியில் உள்ள தபுக் மாகாணத்தில் நிகழ்ந்திருக்கும் இந்த மாற்றம் உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. குறிப்பாக கடல் மட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு மீட்டர் உயரத்தில் இருக்கும் ஜபல் அல் லாஸ் மலைத்தொடர் முழுவதும் பனியால் மூடப்பட்டிருக்குது. அழகிய காட்சியாக இருக்குது. அதிகால வேளைகளில் வெப்பநிலை ஜீரோ டிகிரி செல்சியஸுக்கு கீழே சென்றதால் ஹேல் போன்ற நகரங்களில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் பனிப்பொழிவு காணப்படுது. மணல் திட்டுகளுக்கு மேலே பனி படர்ந்து கிடக்கும் இந்த அபூர்வ காட்சியை காண மக்கள் அப்பகுதிகளில் திரண்டு வருகிறார்கள்.
மழையில் நனைந்த மாநகரங்களாக சவுதி அரேபியா சிட்டிஸ்லாம் காட்சியளிக்குது. பனி ஒருபுறம் இருக்க மறுபுறம் கனமழை சவுதியை நனைத்து வருது. தலைநகர் ரியாத், காசிம் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பலத்த மழை பெய்து பெய்திருக்குது. மழையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க ரியாதில் உள்ள பள்ளிகள் உடனடியாக ஆன்லைன் வகுப்புகள் போல மாறிற்று. பள்ளத்தாக்கு பகுதியில் திடீர் வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அந்நாட்டு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளாங்க விடுத்துள்ளாங்க. ஏன் இந்த திடீர் மாற்றம் ஏற்படுது கொஞ்சம் அலசி பார்க்கலாம். வடக்கிலிருந்து ஊடுருவிய கடும் குளிர்காற்று மழை மேகங்களுக்கு மோதியதே மழை மேகங்களில் வேகமாக குளிர்காற்று மோதும் போது இந்த பனிப்பொழிவு காரணம் என்று தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் செய்தி தொடர்பாளர் ஹுசைன் அல் கஹத்தானி விளக்கியுள்ளார். இந்த காட்சியை பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் இதன் பின்னணியில் இருக்கும் காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்சு ரொம்ப விசித்திரமாகவும் விஞ்ஞானிகளை வியப்படையும் வியப்படையும் மற்றும் கவலையோடு செய்துள்ளது. வறண்ட மத்திய கிழக்கு நாடுகளில் திடீர் வெள்ளம், தெற்காசியாவில் நிலவும் அதீத வெப்ப அலை, பாலைவனத்தில் பனிப்பொழிவு இவை என இவை அனைத்தும் புவி வெப்பமடைவதால், அதாவது குளோபல் வார்மிங்கால ஏற்படுதுன்னு சொல்றாங்க. வானிலை முற்றிலுமாக சிதைந்து வருவதை காட்டுது. நேற்று நேற்று வரை வெயிலில் தகைத்த பாலைவனம் இன்று பனியில் உறைந்து கிடப்பது இயற்கையின் ஒரு அழகான அதிசயம் மட்டுமல்ல, இது மனித குலத்திற்கு இறைவன் விடுத்திருக்கும் ஒரு மெல்லிய எச்சரிக்கையும் கூட. நாம் thanks for வாட்சிங். நாம் இதுவரை சவுதி அரேபியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய பனிப்பொழிவு, அதனால் அந்த பாலைவனமே ஒரு சுவிட்சர்லாந்து போல அழகாக காட்சியளிக்கிறத நம்ம பார்க்கிறோம். Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.